ஈரோட்டில் ஆண்டுதோறும் ஸ்டாலின் குணசேகரன் ஐயா அவர்களுடைய பெருமுயற்சியினால் புத்தக திருவிழா நடப்பது எல்லோருக்கும் தெரியும். இதில் 2010ஆம் ஆண்டு தியாகி மாயாண்டி பாரதி அவர்களுடன் நான் வந்து அந்த புத்தக திருவிழாவை துவக்கி வைக்கின்ற ஒரு பேர் எனக்கு கிடைத்தது. ஒன்றை துவக்கி வச்சிட்டோம், அது எப்படி நடக்குதுங்கிறது தெரிவதற்கு இறைவன் 2022இல் புத்தக திருவிழாவுடைய நிறைவு விழாவில் நிறைவு உரையை ஆற்றினேன். ஆரம்பிச்சும் வச்சிருக்கிறேன், நிறைவும் பண்ணியிருக்கிறேன். இந்த புத்தக திருவிழா மாவட்டந்தோறும் நடைபெறுகிறது, எல்லா இடங்களும் நடைபெறுகிறது. அப்போது ஈரோட்டில் நடைபெறுகின்ற புத்தக திருவிழாவிற்கும் மற்ற திருவிழாவிற்கும் என்ன வேற்றுமை என்பதுதான் நான் சிந்தித்தது. இந்த புத்தக விழாவை ஈரோட்டில் நடத்துவதன் நோக்கமும் அதனுடைய பலனும் மற்ற மாநகரங்களில் நடக்கின்ற புத்தக விழாவுடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது வியாபார நோக்கத்தில் நடத்தப்பட்டது அல்ல ஈரோடு புத்தக திருவிழா. நமக்கு வேண்டியது என்ன? மக்கள் புத்தகத்தை படிக்கின்ற பயிற்சியை தருவதுதான் நம்முடைய நோக்கம். அந்த படிக்கின்ற பயிற்சியை பெற்ற பின்பு நல்ல நூல்களை படிப்பார்கள். மக்களை படிக்க வைக்க வேண்டும் என்ற அந்த பெரு நோக்கத்தில் மக்களுக்கு அறிவு வர வேண்டும், ஆற்றல் வர வேண்டும், அதிலிருந்து அவர்கள் நல்ல சிந்தனைகளை பெற வேண்டும் என்ற அற்புதமான நோக்கத்துடன் நடத்தப்படுவது ஈரோட்டு புத்தக விழா.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான 20ஆம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் 2 முதல் 13 வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. இது மாநிலம் தழுவிய புத்தக திருவிழா.